அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை தொடர்புக்கு செவன் முதல் கொண்டு வந்திருக்கின்ற இரண்டு தீர்மானங்கள் மீது நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சில கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன் ரெண்டு தீர்மானங்களில் ஒன்று ஜனநாயகத்தை காப்பதற்காக எடுக்கின்ற முயற்சி மெல்ல மெதுவாக ஜனநாயகத்தின் குரல் உலகை நெறிக்கிற காரியத்தை மத்திய அரசு ஈடுபடுகிறது என்பதை முன்னெச்சரிக்கையாகவே ஒரு தீர்மானத்தை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பெயர் இருப்பதை சுட்டிக்காட்டி ஒரு தீர்மானம் இரண்டாவது இரண்டா இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு ஆண்டுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பை அமைப்பை செய்வதன் மூலம் நம்முடைய உரிமைகளை மத்திய அரசு பறித்து கொள்வதற்கு உண்டு என்பதற்காக அதற்க உரிமையை காப்பதற்காக ஒரு தீர்மானம் ஆக ஜனநாயகத்தை காப்பதற்கு ஒரு தீர்மானம் நம்முடைய உரிமை பறிபோகாமல் இருப்பதற்கு ஒரு தீர்மானம் இந்த இரண்டு தீர்மானங்களை இங்கே நம்முடைய முதல்வர் அவர்கள் தீர்மானமாக படித்து காட்டி இருக்கிறார் இந்த திரண்டு தீர்மானத்தின் மீது பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி காரணம் இரண்டாவது முறையாக நான் இந்த இரண்டு தீர்மானங்கள் மீது பேசுகிறேன் அது எப்படி இரண்டாவது முறை வரும் என்று கேட்டால் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவர் இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்தார்கள் ஒன்று இந்திய ஜனநாயகத்தை கொள்வொளியை கிறக்கின்ற காரியம் ஒன்று அந்த காலத்தில் நடந்தது எமர்ஜென்சியை கொண்டு வந்து அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் அதை எதிர்த்து ஜனநாயகத்தை காப்பதற்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள் அதன் மீது நான் பேசியிருக்கிறேன் உரிமையை பறிப்பதற்காக மத்திய சர்க்கார் பல திட்டங்களை கொண்டு வந்த பொழுது மாநில உரிமைகளை காப்பதற்காக மாநில சுயாட்சி தீர்மானத்தை எனவே அவருடைய அடிச்சோலை ஒட்டி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்க நம்முடைய தளபதி அவர்கள் அதே முறையில் இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பதற்கும் நம்முடைய மாநில உரிமை பறிவோகாமல் இருப்பதற்கும் இரண்டு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள் இங்கே நம்படி நல்லவாய் சுந்தரம் எதிர்கப்படுது கொஞ்சம் கால காமலம் கொடுத்து தேர்தலாக இருக்கிற பக்குவம் எல்லாம் சொன்னார் குத்து கொளுகிறேன் அதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு அழுக்க அது அதான் ஒரு இழுக்க அதுதான் நல்ல ஒருதாக இருந்தால் புரியும் ஆனால் யூனிஃபார்மில் ஸ்கோர் போடுறது ஒரே தேர்தல் ஒரே ஒரே புத்தகப்பாடர் அப்புறம் ஒரே மதம் ஒரே கடவுள் ஒரு இது இப்படி போறோம் கிட்ட செல்லாது ஆகியனால ஏதோ நம்பிக்கை வச்சு சொல்லியிருக்கீங்க பரவாயில்ல ஒட்டு பக்கம் இங்கே அம்மையார் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார் இது லோக்கல் பாடிஸுக்கு ஒத்து வராது இதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க அந்த ஹை லெவல் கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க அவங்க நம்ம தேர்தல் அதிகாரிக்கு ஒரு லெட்டர் அனுச்சிருக்காங்க அதில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா லோக்கல் பாடிஸ் டை லெவல் கமிட்டி டு இன்வைட் யூ ஃபார் இன்சைட் ஆன் தி மெக்கானிசம் பை எலெக்ஷன் எலெக்ஷன் லோக்கல் பாடிஸ் கேன் ஹெல்ட் வித் என்று ஓட்டு இருக்காங்க சேர்த்து தான் வந்திருக்கு மூன்றாவதாக நீங்க அந்த கமிட்டி கிட்ட போய் சொல்லலாமான்னு கேட்கு நிறைய சொல்லியிருக்கோம் எங்க வக்கீல் வில்சன் கூட போய் அங்க சொல்லி இருக்கிறார் ஆகியனால இதெல்லாம் எடுபடாது அவர்களுக்கு எப்படியாவது இந்த நாட்டை ஒரு மதமுள்ள நாடாக ஒரே மதமுள்ள நாடாக ஒரே கடவுள் உள்ள நாடாக ஏ மாற்றி கொண்டு வர வேண்டும் என்று பார்க்கிறார்கள் உலகத்தை முடி மன்னர்கள் எல்லாம் முடியை எழுந்துவிட்டு ஜனநாயகத்தை நோக்கி வருகிற காலகட்டத்தில் இந்த காலத்திலே குடியாட்சியை திட்டத்தை கொண்டு போகிறேன் ஒன்றிய அரசு ஈடுபட்டு எனவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதல்வர்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் எனவே இந்த தீர்மானத்தை எங்களுடைய கட்சியின் சார்பில் ஆதரவு நன்றி